ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 2 சாமுவேல் 16வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது ராஜா, உன் ஆண்டவனுடைய குமாரன் எங்கே என்று கேட்டதற்கு சீபா ராஜாவை நோக்கி, எருசலேமில் இருக்கிறான். இன்று இஸ்ரவேல் வீட்டார் என் தகப்பனுடைய ராஜ்யத்தை என் வசமாய் திரும்ப பண்ணுவார்கள் என்றான் என்று சொன்னான்.
தாவீது ராஜாவான பின்பு யோனத்தான் நிமித்தம் என்னிடத்தில் தயவு பெறத்தக்கவர்கள் யாராகிலும் சவுலின் குடும்பத்தில் இருக்கிறார்களா என்று விசாரித்தான். சவுலின் வேலைக்காரனாக இருந்த சீபா என்பவன் தாவீதினிடத்தில் வந்து, யோனத்தானுக்கு 2 காலும் முடமான ஒரு குமாரன் இருக்கிறான் என்றும் அவன் எங்கே இருக்கிறான் என்றும் அவனுடைய எல்லா விவரங்களையும் தாவீதுக்கு அறிவித்தார். உடனே தாவீது ஆட்களை அனுப்பி மேவிபோசேத்தை அவன் இருக்கின்ற இடத்திலிருந்து அழைத்து வந்தான். மேவிபோசேத் மிகவும் நடுங்கி தாவீதை பணிந்து கொண்டபோது தாவீது அவனிடத்தில் பட்சமாக பேசி சவுலின் குடும்பத்திற்கு இருந்த எல்லா ஆஸ்திகளையும் மேவிபோசேத்துக்கு கொடுத்து அவன் அனுதினமும் தன்னோடு கூட ராஜ உணவு அருந்தும்படிக்கு அவனை பராமரித்துக் கொண்டிருந்தான். ஒரு விசை தாவீதின் மகனாகிய அப்சலோம் அவனுக்கு விரோதமாக எழும்பி தாவீதின் அரசாட்சியை கவிழ்த்து போட்டான். அப்பொழுது இந்த மேவிபோசேத் தாவீதுக்கு வந்த அந்த இக்கட்டை குறித்து பரிதவிக்கவோ, எருசலேமிலிருந்து தாவீது புறப்பட்டு சென்றபோது அவரோடு கூட சேர்ந்து போகவோ முன்வராமல், இன்று இஸ்ரவேல் வீட்டார் என் தகப்பனுடைய ராஜ்யத்தை என் வசமாய் திரும்ப பண்ணுவார்கள் என்று சொல்லிக்கொண்டு எருசலேமிலேயே இருந்து விட்டான். பாருங்கள், 2 காலும் முடமாகி போயிருந்த இந்த மேவிபோசேத்துக்கு தாவீது பாராட்டின இரக்கம் எவ்வளவு அதிகமாய் இருந்தது. ஆனால் மிகவும் நன்றியறிதல் உள்ளவனாக காணப்பட வேண்டியவன் கொஞ்சம் கூட நன்றியறிதல் இல்லாதவனாக வஞ்சகத்தை மனதில் வைத்து கொண்டிருந்த இந்த சூழ்நிலை இன்றைக்கும் காணப்படத்தான் செய்கின்றது. நாம் ஒவ்வொரு நாளும் பலதரப்பட்ட மக்களோடு பழகுகின்றோம். எல்லாரும் எப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறதில்லை. சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் தான் அதை வெளிப்படுத்தி காண்பிக்கின்றது. ஆனால் சவுலின் வேலைக்காரனாக இருந்த சீபா என்பவன் தாவீதுக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் அனுப்பி வைத்திருந்தான். தாவீது சமாதானத்தோடு திரும்பி வந்தபோது சீபாவுக்கு சவுலின் ஆஸ்திகளில் பங்கை பிரித்து கொடுத்தான். அன்பானவர்களே, நாம் நன்றியறிதல் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்றும் உண்மையுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்றும் இந்த வசனத்திலிருந்து நாம் ஆலோசனை பெற்றுக் கொள்ளுகின்றோம். நன்றியறிதலும் உண்மையும் நம்மிடத்தில் இருக்கின்றது வரைக்கும் நாம் ஒரு நாளும் தோற்றுப்போவதில்லை, யாராலும் வீழ்த்தப்படுவதில்லை. ஆசீர்வாதங்களைத்தான் பெற்றுக்கொள்வோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். மேவிபோசேத்தின் நன்றியறிதல் இல்லாத நிலைமையும் சீபாவினுடைய மன உண்மையும் குறித்து நீர் எங்களோடு இடைப்பட்டிருக்கிறீர். நாங்கள் எப்போதும் எல்லா காரியத்திலும் நன்றியறிதலோடும் மன உண்மையோடும் நடந்து கொள்ளக்கூடிய நல்ல இருதயத்தை எங்களுக்கு தாரும். எந்த சூழ்நிலையிலையும் நன்றியறியாதவர்களாய் போகாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.